கடகராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் உங்களுக்கு ரொம்ப நல்ல நாட்களாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனையும் சிவனையும் மனதார வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த நா ஏழு நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கடகராசிக்காரங்க சிக்கலான காலகட்டத்திலையும் கடகராசி ஆண்களும் பெண்களும் உறுதியான முடிவெடுத்து பொறுமையாக திறமையாக செயல்படுவாங்க. அப்போ தான் இவங்களுக்குள்ளே இருக்கிற மன உறுதியும் திட்டமிட்ட செயல்பாடும் வெளிப்படும். பொருந்தும் ராசிக்காரர்கள் சந்திர ராசிக்காரரான இவருக்கு குருவின் ராசிக்காரர்களான தனுசு மற்றும் மீனம் பழகுவதற்கும் திருமணம் செய்கிறதுக்கும் நட்பு கொண்டாடுறதுக்கும் இணக்கமான ராசிகள். குருவின் ராசியும் சந்திரனின் ராசியும் இணைந்து செல்லும்போது அவர்களுக்குள்ள குரு சந்திர யோகமும் ஏற்படும். பொதுவாக கடகராசி ஆண்கள் நேர்மையானவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு பொய் ஃப்ராடுத்தனமெல்லாம் செய்யக்கூடிய புத்திசாலித்தனம் இருக்காது. கிரிமினல் புத்தி உள்ளவங்களுக்கு நினைவாற்றல் புத்தி கூர்மை அதிகம் தேவை. அந்த மாதிரி புத்தி சந்திரனுக்கு கிடையாது. இவங்க கொஞ்சம் அப்பாவித்தனமாக இருப்பாங்க. சந்திரன் மாதுர்காரகங்கிறதால அம்மாவை அதிகமாக நம்பும் பச்சை பிள்ளைகள். வார்த்தைக்கு வார்த்தை எங்கள் அம்மா எங்கள் அம்மானே பேசுகிறத கேட்கலாம் நீங்கள். எங்கள் அம்மா சமையல் சூப்பராக இருக்கும், எங்கள் அம்மா வீட்டை சுத்தமாக வச்சுருப்பாங்க, எங்கள் அம்மா அழகாக கோலம் போடுவாங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அம்மா புராணமே பாடுவாங்க. கடகராசி ஆண்களும் உணவு பிரியர்களும் சாப்பாடு சாப்பிட்றதுல மட்டும் இல்லாமல் சாப்பாடு பரிமாறுறதுலையும் பிறரை சாப்பிட வைக்கிறதுலையும் ரொம்ப விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. உடனே இருக்கிறவங்க அல்லது பயணத்தின் போது உடன் வரவங்களை நல்ல உணவகத்துக்கு அழைச்சிட்டு போய் உணவு வாங்கி கொடுப்பாங்க. அக்கறையோட பார்த்துக்குவாங்க. இவங்க கிட்ட ஒரு இடத்துக்கு போக வழி கேட்டால் அருமையாக மேப் வரைஞ்சி படிப்படியாக சொல்லி கொடுக்க நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க. ஒரு இன்டர்வியூ போகிறதா இருந்தால் இவங்க கிட்ட போய் கேட்டால் போதும், தெளிவாக ஆரம்பம் முதல் வெளியில் வர வரைக்கும் படிப்படியாக எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி விளக்கமாக சொல்லி கொடுத்துருவாங்க. நல்ல விளக்கம் தரதில் இவங்க சிறந்தவங்க. கடகராசி ஆண்கள் லட்சியவாதிகளாக இருப்பாங்க. இப்படி தான் வாழணுங்கிற கொள்கைப்படி வாழ்வாங்க. எப்படியும் வாழலாங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்காது. இப்படிப்பட்டவங்களோட சேரவும் மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கும் உறவுகளோட நட்பும் நல்லவங்களாகவும் நேர்மையானவங்களாகவும் இருக்கணுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. முறைகேடுகளெல்லாம் ஊக்குவிக்க மாட்டாங்க. தவறு செய்கிறவங்கள பிடிச்சு கொடுத்துருவாங்க. நடவடிக்கை எடுக்கிறதுல கராராக இருப்பாங்க. அதுக்காக அஞ்சவே மாட்டாங்க. கடகராசி ஆண்கள் சந்தேக பேர்வழிகளாக இருப்பாங்க. அதாவது யாரையுமே எடுத்ததுமே முழுசாக நம்பிட மாட்டாங்க. சந்திர மனோகரகங்கிறதால இவங்களோட எப்பவுமே மனசஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனசுல நிம்மதி இருக்காது. வீண் கற்பனைகள்லாம் தோன்றும். நல்லா இருக்கும்போதே ஏதேனும் ஆபத்து வந்துட்டா என்ன செய்யறதுங்கிற கற்பனை செஞ்சு கலங்கி தவிப்பாங்க. கடகராசி ஆண்கள் கடுமையான சொற்களை வசமொழிகளாக பேச மாட்டாங்க. மென்மையான சொற்களையே பேசுவாங்க. மேலும் இந்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைமை திருப்தி தருவதா இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போது. குடும்ப விஷயமா வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வருங்க. உடல் ஆரோக்கியமெல்லாம் நல்லா இருக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க போதுங்க.
பிள்ளைகளால் பெருமை உண்டாக போகுது. உறவினர்கள் வருகையால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்கும். மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகளில் ஈடுபட சாதகமான வாரங்க இது. அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகை இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. சிலருக்கு அவர்கள் விரும்பிய இடத்துக்கு மாற்றம்லாம் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்க போதுங்க. சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீங்க. சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக இடையூறுகள்லாம் விலக போதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியான வாரமாக இது இருக்க போகுது. வேலைக்கும் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குங்க. ஆனாலும் சலுகைகள் கிடைக்கிறதால உற்சாகமாக இருக்க போறீங்க. மேலும் சனி சுக்கிரன் ஆகிய கிரக அமைப்பால இந்த வாரம் மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் நடக்குங்க. தொழில்துறையினர், வியாபாரிகள் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. தனியார் உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்துல புதிய மாற்றங்களை எதிர்கொள்வாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையினர் திட்டமிட்டு முதலீடு செய்து நல்ல லாபம் அடைவீங்க. மாணவர்கள் யோகாசனம், மூச்சு பயிற்சி ஆகியவற்றை கற்கும் வாய்ப்புகள்லாம் உண்டாகுங்க. அடி வயிற்றுல மார்புல வலி ஏற்பட்டால் மருத்துவரின் ஆலோசனை பெறுறது அவசியங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற கோயிலுக்கு பால், வெள்ளை மலர் மாலை வாங்கி தரதால மனசுல நினைச்சதெல்லாம் நடக்குங்க. குரு அதிசாரமா ராசியில இருக்கிறாருங்க. அவருடைய விசேஷமான பார்வையால பல நன்மைகள்லாம் நடக்க போகுது. கஷ்டங்கள்லாம் குறைய இருக்கு. மூணுல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதால பொருளாதாரத்துல குறைவு இருக்காது. ஆனா அதே சமயம் வரவுக்கேற்ற செலவு மூணு நாள் வந்து நிற்குங்க. அதை மறந்துடாதீங்க. கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி செலவு செய்யறது ரொம்ப முக்கியங்க. வீடு மாற்றம், இடமாற்றமெல்லாம் வரலாங்க. அதே நேரத்துல சில புதிதாக கட்டிய வீட்டில் குடியேறும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. மூன்றாம் இடத்து சூரியன் தைரியத்தையும் வெற்றியத்தையும் பெற்று தருவாங்க. அரசாங்க அனுகூலங்கள்லாம் உண்டாகுங்க. போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்க போகுது. சுக்கிரனின் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதாலும் குரு ராசியில இருக்கிறதாலும் வேலை முயற்சிகள்லாம் வெற்றி பெறுங்க. சாதகமான அமைப்பு உங்களுக்கு இருக்கு. முயற்சி வெல்லக்கூடிய நேரங்க இது. குரு ஜென்ம ராசியில இருக்கிறதால எதிர்பாராத சில சிரமங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சில நல்ல சந்தர்ப்பங்களை அஜாக்கிரதையால இழக்க நேரிடலாம். திசா புத்திகள்லாம் அனுகூலமா இல்லாதவங்களுக்கு தொல்லைகள் அதிகரிக்குங்க. கவனமா இருந்தா சிரமங்களை குறைச்சிடலாங்க. எடுத்துக்கிட்ட வேலையை காரியங்களை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. புண்ணிய காரியங்களை ஈடுபட்டு மன திருப்தியை அடைய போறீங்க. எல்லாத்துலேயுமே சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போதுங்க. புத்தி தெளிவு ஏற்பட போகுது. உடல் ஆரோக்கியம் பெறுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள்லாம் இருக்கும். பெரியோர்கள் மூலமா காரிய அனுகூலம் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. தொழில் வியாபாரத்துல நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ தீரப்போகுதுங்க. அரசு மூலமா நடக்க வேண்டிய பணிகள்ல இருந்து தொய்வெல்லாம் நீங்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள்லாம் கிடைக்க போகுது. எதையுமே செஞ்சு முடிக்கும் சாமர்த்தியம் இப்போ உண்டாகுங்க.
பெண்களுக்கு திறமையெல்லாம் வெளிப்பட போகுதுங்க. காரியங்கள்ல அனுகூலமாக நடக்கும். மனசுல தைரியம் உண்டாகும். மாணவர்களுக்கு மனசுல இருந்த வீண் பயமெல்லாம் அகல போகுதுங்க. மேலும் இந்த வாரம் மிக உயர்வான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சில இடங்கள்ல வேலையில கொஞ்சம் சிரமம் உண்டாகும். சில இடங்கள்ல கடுமையா உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியா வேலை மாறுதெல்லாம் வரலாங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பா நடக்க போகுது. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதார நிலை மேம்படுங்க. புதிய தொழிலில் தைரியமா ஈடுபடலாம். நீங்க குடும்பத்திலிருந்து வந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி நிம்மதி அதிகரிக்க போதுங்க. பிள்ளைகளால சீரும் சிறப்பும் உண்டாகும் உங்களுக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல மதிநுட்பத்தோட செயல்படுறது மூலமா அந்தஸ்து அதிகரிக்குங்க. பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு அடைகிற வாய்ப்பு உருவாகும். வியாபாரத்துல நல்ல பொருளாதார உயர்வு ஏற்பட போதுங்க. தொழிலை அதிகப்படுத்த முதலீடுகளை அதிகரிக்கணும். குடும்பத்துல இருந்த கஷ்டங்கள்லாம் விலக போதுங்க. பிள்ளைகளால சந்தோஷமும் மன அமைதியும் ஏற்பட போகுது. பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்க போதுங்க. குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க இரவு பக பார்க்காம பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. கலைத்துறையினர் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைச்சி திறமையை வெளிப்படுத்தி முன்னேற்றம் அடைய போகிறாங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்றமிறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வர போதுங்க. குரு ஒன்றில் இருக்கிறதால பெரியோர்களின் நட்பால குடும்பத்தில் முக்கிய பிரச்சனைகள்லாம் தீர்வாகும். நீங்கள் எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்படக்கூடாதுங்க. புதிய முதலீடுகளை நம்பிக்கையோடு செய்யணும். இந்த வாரம் கடகராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக சலிப்பை பார்க்காம பாடுபடணுங்க. பண விஷயத்துல ரொம்பவும் நேர்த்தியாக நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வாரம் முன்னேற்றம் காணப்பட போதுங்க. விருப்பத்துக்கு மாறா காரியங்கள்லாம் நடந்தாலும் கூட முடிவு சாதகமாக உங்களுக்கு இருக்கும். வீண் ஆசைகள்லாம் மனசுல தோன்ற போகுது. கட்டுப்பாட்டோட இருக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு செயலையுமே யோசிச்சு செய்யறது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல திடீர் தடை ஏற்படலாங்க. உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து போறது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போறது ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு செயலையுமே யோசிச்சு செய்யறது தான் நல்லது. வீண் விவகாரங்கள்ல தடையிடாம ஒதுங்கிடணுங்க. அதுதான் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதை தரும். கலைத்துறையினருக்கு மனசுல துணிவு அதிகரிக்க போகுது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது, தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் காரிய அனுகூலம் ஏற்பட போதுங்க. நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்கக்கூடும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்லாம் சாதகமாக நடக்கும். நயமாக பேசுறது மூலமாக வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக செயல்படுறது நல்லதுங்க. ஜென்மகுரு அலைச்சலை ஏற்படுத்துவாருங்க. அவருடைய பார்வை அஞ்சு, ஏழு, ஒன்பதாம் இடங்களுக்கு கிடைக்கிறதால குடும்ப குழப்பமெல்லாம் விலகும். குழந்தைகளுக்காக ஏங்கியோரின் ஏக்கம் தீரப்போகுது.
பூர்வீக சொத்து உங்களுக்கு சாதகமாக வந்து சேரப்போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வருங்க. மேலும் இந்த வாரம் உறவுகளோட போய் மகான்களை தரிசனம் செஞ்சு மகிழ போறீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள்லாம் அணியிறதால மகிழ்ச்சி ஏற்படுங்க. பயணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயல்வீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழ நேரிடலாங்க. லாபம் அதிகரிக்க புது புது விற்பனை யுக்திகளெல்லாம் கையாளுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள்லாம் பெறுவதற்கான வழிமுறைகள்லாம் கையாண்டு வெற்றி அடைவீங்க. போட்டியாளர்களை காட்டிலுமே அரிய சாதனைகள்லாம் புரிவீங்க. சிலரின் உடல் நலிவுறுங்க. சிலர் தொழில் புரியுறவங்களுக்கு தேவையான வங்கி கடன்கள்லாம் உதவிகளும் கிடைக்க போதுங்க. தொழில் நல்லபடியாக சிறக்க போதுங்க. மேலும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்பட போகுதுங்க. பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானதை செய்ய போறீங்க. அஷ்டம ராகு நெருக்கடிக்கு ஆளாக்குவார். சூரியனால் எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக முடியுங்க. தடைப்பட்ட வேலையெல்லாம் நல்லபடியாக நடக்கும். வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரப்போகுது. வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் நல்லபடியாக முடியுங்க. மேலும் வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைய போறீங்க. நல்ல நண்பர்கள்லாம் அமைய போகிறாங்க. மதிப்பு மரியாதையும் கூடுங்க. பெண்களுடன் விவாதம் செய்கிறத தவிர்க்கணும் நீங்கள். சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாக அமைய போகுது. பூஜை வழிபாடுகள்லாம் எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேற போகுதுங்க. பகைகளை வெல்லும் திறன் உங்களுக்கு ஏற்பட போகுது. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுதுங்க. உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. புத்திர பாக்கியம் உண்டாக போகுது. கௌரவ பட்டங்கள் பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்க துறைகள் மூலமா எதிர்பார்த்த அனுகூலங்கள்லாம் வந்து சேர போகுதுங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. மனசுல ஏதாவது கவலை இருந்துகிட்டே இருக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலை குறைஞ்சிருங்க. ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்வது மூலமா மன நிம்மதி ஏற்படும். உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்க போதுங்க. மனசுக்கு சந்தோஷமான காரியங்கள்லாம் நடக்கும். புதன் உங்கள் அறிவாற்றலை அதிகரிக்க போறாரு. திட்டமிட்டு செயல்பட வைக்கப்பாரு. லாபத்தை அதிகரிக்க போறாரு. வார்த்தைகள்ல நிதானம் தேவைங்க. உறவுகளை அனுசரித்து போறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க போதுங்க. மேலும் மனசுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால இன்புற போறீங்க. வியாபார சம்பந்தமான தொலைதூர பயணங்களால ஆதாயம் ஏற்பட போதுங்க. சிலருக்கு பணவரத்து அதிகமாக வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. பெண் பணியாளர்களுக்கு அரசு உதவிகள்லாம் உடனடியாக கிடைக்க போதுங்க. வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்களையும் மற்றும் கௌரவத்தையும் அடைய போறீங்க. தொலைதூர பயணங்களின் மூலமா நன்மை ஏற்பட போதுங்க. சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்துல துன்பம், கடன் கொடுத்தவங்களோட கெடுபிடி, சகோதரர் விரோதம், அரசு வகை தொல்லையெல்லாம் உண்டாகும். அதனால துன்பம் வரும்போது துவளாம தைரியத்தோட வாழ்க்கையில முன்னேற முயலுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதா இருந்திருக்கணும் நம்புறோம். வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.